விஜய் அவர்கள் நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் மாவட்டங்கள்ல அவருடைய சுற்றுப்பயணத்தை நடத்தி முடிச்சிருக்கிறாரு. இரண்டு மாவட்டங்கள்லயுமே மக்கள் கிட்ட உரையாற்றிருக்கிறாரு. திருவாரூர் மக்கள் பெரிய அளவுல விஜய் அவர்களுக்கு அவங்களுடைய ஆதரவையும் அன்பையும் அள்ளி கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் போறதுல இருந்து வண்டி துளி அளவு கூட நகர முடியாத அளவுக்கு அவ்வளவு தூரம் மக்கள் வெள்ளம் வந்து இருந்தது. ஏன்னா மக்கள் ஆசையாக பல விஷயங்களை கொடுத்தாங்க. பெரிய அளவுல மாலை, பிரம்மாண்டமான மாலையை வந்து விஜய் அவர்கள் கொடுத்தாங்க. விஜயும் வந்து அதை ஏத்துக்கிட்டாங்க. பச்சை கலர் துண்டு கொடுத்தாங்க. மக்கள் தரப்புல இருந்து போட்டோஸ் கொடுத்தாங்க, சாமி போட்டோஸ் கொடுத்தாங்க. குழந்தைங்களுக்கு விஜய் மாலை போட்டாரு. இந்த மாதிரி பல விஷயங்கள் மக்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த உறவை பிரதிபலிக்கிற வகையில நிறைய விஷயங்கள் வந்து நடந்தது. இதுல எல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. இதுல விஜய் அவர்களுக்கு திருவாரூர் மக்கள் பெரிய அளவுல ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. திருவாரூரை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் அவர்களுடைய சொந்த ஊராக இருக்கு, கலைஞர் அவர்கள் பிறந்த ஊராக இருக்கு. சோ இப்படிப்பட்ட திருவாரூர் மண்ணை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களை வந்து ரொம்பவே ஆரவாரத்தோட, அன்போட, அரவணைப்போட வந்து வரவேற்றிருக்கிறாங்க அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடிஞ்சது. சோ இதை தாண்டி இன்றைக்கு விஜய் அவர்கள் பேசினது பல விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. நாகப்பட்டினம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மீனவ மற்றும் விவசாய ஒரு மாவட்டமாக இருக்கு, விவசாயத்தை சார்ந்த ஒரு மாவட்டமாக இருக்கு, கடல் சார்ந்த ஒரு பகுதி. சோ இந்த இடத்த வந்து மீனவ மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளா இருக்கட்டும், விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மெடிக்கல் காலேஜஸ் வேணும்னு சொல்லியிருக்கிறாரு, மெரைன் காலேஜஸ் வேணும், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுல திமுக அரசு வாக்குறுதிகளை சொல்லிட்டு நிறைவேற்றல அப்படின்றதெல்லாம் வந்து குறிப்பிட்டாரு. அதே மாதிரிதான் திருவாரூர்லயுமே வந்து எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, ரோடே சரியில்லைன்னு சொன்னாரு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல எல்லா மிஷின்ஸும் ஒர்க் பண்ணுதா, ப்ராப்பரான ஃபெசிலிட்டிஸ் இருக்கா அப்படின்ற மாதிரியான விஷயங்களை பேசுறாரு. விவசாயிகளினுடைய பிரச்சனையை பேசுறாரு, மீனவ மக்களினுடைய பிரச்சனையை பேசுறாரு, இது எல்லாமே பேசுறாரு. சரி, விஜய் அவர்களினுடைய கருத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் தொடர்ந்து விஜய் அவர்களை வந்து எதிர்த்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. விஜய் அவர்களுக்கு பேச தெரியல, அவருடைய கூட்டம் சரியில்லை, இப்படி பல விஷயங்களை முன்வைக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு விஜய் அவர்களினுடைய பேசியிருக்கக்கூடிய அரசியல் பெரிய அளவுல யாரை டிஸ்டர்ப் பண்ணும்னு பாத்தீங்கன்னா, எப்பவும் போல திமுகவை பற்றி விமர்சனம் பண்ணிருக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா. ஆனா இந்த இடத்துல நாம் தமிழரினுடைய அரசியல்ல பத்தி கொஞ்சம் விஷயங்களை வந்து பேசியிருக்கிறாரு. ஈழத்தமிழர்களினுடைய பிரச்சனையை பத்தி பேசியிருக்கிறாரு. அவங்களுடைய தாயுமான இருந்த தலைவனை இழந்து தவிக்கும் மக்களுக்கு தாவேக்காவினுடைய ஆதரவு நம்ம மக்களோட இருக்கணும்ன்றதை வந்து வலியுறுத்துறாரு. சோ ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனைய ரொம்ப மேலோட்டமா பேசியிருக்கிறாருன்னு தான் சொல்லணும். அவர் வந்து இதுக்காக தவெக என்ன நிலைப்பாடு எடுக்க போறாங்க, தாவேக்காவினுடைய ஈழத்தமிழர்களுக்கு தவெக என்ன செய்ய போறாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எதுவுமே பேசல. வெளிப்படையா மேம்போக்காக ஈழத்தமிழர்களை பத்தி அந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணிருக்கிறாரு. மறைமுகமாக ஈழத் தமிழர்களினுடைய போராட்டத்துல பெரிய அளவு உறுதுணையாக மக்களை முன்னெடுத்து போன தலைவர் பிரபாகரன் அவர்களை பற்றியும் மறைமுகமாக பேசியிருக்கிறாரு. பெயரை மென்ஷன் பண்ணல அப்படின்னாலுமே தலைவரை பத்தி மென்ஷன் பண்ணிருக்கிறாரு. சோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. சரி, திருவாரூர்லயுமே நாம் தமிழருக்கு ஒரு செக் வைக்கிற மாதிரி மக்கள் தரப்புல இருந்தே ஒரு பச்சை துண்டு வந்து வருது. அதை தன்னுடைய கழுத்துல போட்டுட்டே வந்து பேசுறாரு. முடிச்சதுக்கு அப்புறம் தலையிலையும் கட்டுறாரு. சோ இந்த பச்சை துண்டு அப்படின்றது நாம் தமிழர் கட்சி வந்து நாங்க விவசாய சின்னத்துல போட்டிடுறோம், நாங்க விவசாயிகளுக்கான ஒரு கட்சி, விவசாயிகள் தான் எங்களுடைய முன்னிலை, விவசாயம் தான் அடிப்படையான ஒரு தொழில், மக்களினுடைய வாழ்வாதாரம் அப்படின்றது விவசாயத்தை நம்பிதான் இருந்துட்டு இருக்கு. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் அதை ஒரு அரசு பணியா மாத்தணும், இந்த மாதிரி பல விஷயங்களை விவசாயிகளை முன்னெடுத்து பண்ணக்கூடிய ஒரு கட்சின்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி. அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சியை மாதிரியே வந்து பச்சை துண்டா இருக்கட்டும், இன்னைக்கு ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையை பத்தி பேசினதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுடைய அரசியலை ஆட்டி பார்க்கக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கு. அதுக்காக பல பேர் வந்து இப்ப ட்வீட் எல்லாம் போடுறாங்க, இதெல்லாம் பெரிய வகையில வந்து எந்த வகையிலும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாதுன்னு சொல்றதா இருக்கட்டும், ஒரு புறம் இந்த மாதிரி சொல்றாங்க, மறுபுறம் சீமான் அவர்கள் என்ன மாதிரி கொந்தளிச்சு பிரஸ் மீட் கொடுக்க போறாரோ அப்படின்ற மாதிரியான கேள்வி எழுப்புறாங்க. சோ இதை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பார்வையில நாம் தமிழர் கட்சியை வந்து டச் பண்ற வகையில நேரடியாக டிவிகே விசஸ் என்டிகேன்னு மாறிடக்கூடாது அப்படின்றதுல தெளிவா இருக்கிறாரு விஜய்ன்றது தெரியுது. அது மட்டும் இல்லாம டிஎம்கே தான் எதிரி அப்படின்றத மக்கள் மத்தியில இருந்தே சொல்ல வைக்கிறாரு. டிவிகே விசஸ் டிஎம்கே அப்படின்றத டிஎம்கேன்றத மக்கள் மத்தியில இருந்தே வந்து சொல்ல வைக்கிறாரு அப்படின்னா இந்த இடத்துல திருப்பியுமே வந்து டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் பிரச்சனை, என்டிகே அப்படின்றது உள்ள வரக்கூடாது அப்படின்றதுல விஜய் அவர்கள் தெளிவா இருக்கிறாரு. எல்லாமே பேசிட்டாரு, எல்லாமே கரெக்டா பேசுறாரு. திமுகவை செம்மையா விமர்சனம் பண்றாரு, அது ஆளுங்கட்சியை எதிர்த்து அவ்வளவு கேள்விகள் கேட்கிறாரு. எங்களுடைய கோரிக்கைகள் நியாயமாக இருக்கும், நாங்க வைக்கக்கூடிய தீர்மானங்களா இருக்கட்டும், நாங்க எங்களோட மேனிபெஸ்டோ எல்லாமே என்னென்ன நடைமுறையில சாத்தியமோ இதை தான் நாங்க பண்ணுவோம் எல்லாம் சொல்றாரு. ஆனா இப்ப வரைக்கும் விஜய் அவர்கள் சொல்லக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்களுடைய அரசியல் எதிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது திமுக, கொள்கை எதிரி பிஜேபி. இது வந்து விஜய் அவர்களுடைய ஸ்டாண்டா இருக்கு. ஏன் ஐடியாலஜிக்கல் எதிரின்னு சொல்லி திமுகவை சொல்ல முடியலன்னா, அவங்கள வந்து இப்போ வரைக்குமே ஒரு ஐடியாலஜிக்கல் பார்ட்டியாக தான் பாக்குறாங்க. கொள்கையில அவ்வளவு ஸ்ட்ராங்கான கட்சியா இருக்கு, கொள்கை ஒன்னா இருக்கு, அதுக்கு முரணா செயல்படுறாங்க, ஊழல் கட்சி, இதுதான் வந்து விமர்சனம். ஆனா இப்ப வரைக்குமே கொள்கை கட்சி, ஐடியாலஜிக்கல் பார்ட்டின்னு திமுகவை சொல்றதுக்கு காரணம், இந்தியாவுல பெரிய அளவு ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடியது, பெரிய அளவுல அரசியல் படுத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா மதம், சனாதானம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து அடிக்கடி நம்ம கேட்டிருக்கிறோம். இந்த மாதிரியான சனாதானம் அப்படின்ற டேர்மை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்கள்ல ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூவா மாறுச்சுன்னு தான் சொல்லணும். உதயநிதி அவர்கள் வந்து சனாதானத்தை பத்தி ஒரு கருத்து வச்சதுக்கு நார்த் இந்தியாவில எந்த மாதிரியான கொந்தளிப்பு வந்தது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். இது எலக்டோரல் பாலிடிக்ஸ் தானே, இது வந்து வாக்கு அரசியல், வாக்கு அரசியலை நோக்கி போகும் பொழுது விஜய் எப்படி இதெல்லாம் பேசுவாரு அப்படின்ற கேள்வி எல்லாம் வரலாம். ஆனா இதெல்லாம் பேசணும் தானே. ஊழலை பத்தி ஊழல் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அப்படின்னு சொல்றாரு, ஊழலை பண்ணக்கூடிய திமுகவை என்னென்ன கேள்விகள் கேட்கணுமோ எல்லாமே கேட்கிறாரு. இது எல்லாமே கேட்க வேண்டிய ஒரு விஷயம் தான். ஆனா உங்களுடைய கொள்கை எதிரியான பாஜகவை எதிர்த்து நீங்க என்ன பேசியிருக்கீங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வருது. எங்களுடைய கொள்கை எதிரி பாஜகன்றதை நாங்க சொல்லிட்டோம்ல, அப்புறம் எதுக்கு நாங்க வந்து திருப்பி திருப்பி மென்ஷன் பண்ணணுமா அப்படின்ற கேள்விதான் வருது. ஆனா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஐடியாலஜிக்கல் பார்ட்டி அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க என்னதான் ஊழல் எல்லாம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி ஊழலை நம்ம கடந்து போக முடியாதுதான். அது அப்கோர்ஸ் அது முக்கியமான ஒரு பிரச்சனை தான். ஆனா இந்த இடத்துல சனாதானத்தை பத்தி என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அதுக்கு அவங்களுடைய ஸ்டாண்ட் என்னன்னா சொல்றாங்க. இது வரைக்கும் இந்த இடத்துல வந்து விஜய் அவர்கள் வந்து அதை பத்தி எல்லாம் ஏன் பேசல அப்படின்ற ஒரு கேள்வி வருது. மக்களுடைய சாமி படங்கள் எல்லாத்தையுமே வாங்குறாங்க, வாங்கி வச்சுக்கிறாங்க. சனாதானத்தை பற்றியோ இல்ல மத வெறியை தூண்டக்கூடிய விஷயங்களுக்கு விஜய் அவர்கள் வந்து என்ன செய்ய போறாரு, விஜய் அவர்கள் அதுக்கு என்ன மாதிரியான ஒரு நடைமுறைகள்ல என்ன மாதிரியான விஷயங்களை செயல்படுத்த வச்சிருக்கிறாரு அப்படின்ற கேள்விகள் வருது. ஏன்னா அதை பத்தி அவர் பேசல. இப்போ வந்து ஊழலை எதிர்க்கிறதுக்காக நாங்க சுட்டி காட்டுறாரே தவிர நாங்க என்ன செய்ய போறோன்றத நாங்க அறிவிக்கிறோம் அப்படின்றதான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அட்லீஸ்ட் ஊழலை பற்றி இவ்வளவு விஷயங்கள் பேசுறாரு. ஆனா மத வெறியை தூண்டுற வகையில இருக்கக்கூடிய சனாதானத்தை பற்றியோ இதை பத்தி எல்லாம் வந்து அவர் எதுவுமே சொல்லல அப்படின்றப்போ ஏன் இதை பத்தி பேசல அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அதே மாதிரி இந்த ஒட்டுமொத்த ஸ்பீச்லயும் பாத்தீங்கன்னா இது வந்து ஏற்கனவே சொன்னதுதாங்க. விஜய் அவர்களுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் ஆடியோ லான்ச் ஸ்பீச் மாதிரி வைக்கிறதுன்றது ஒரு அரசியல் விமர்சகர்கள் எதிர்கட்சிகள்லாம் வைக்கக்கூடிய ஒரு வாதமா இருக்கு. நான் வந்து இது ஆடியோ லான்ச் அப்படிலாம் சொல்ல போறது இல்ல. விஜய் அவர்களுடைய ஸ்டைல் அந்த மாதிரி இருக்கலாம். அவர் வந்து பேச வேண்டிய விஷயங்களை பேசுறாரு, அதெல்லாம் சரி. ஆனா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் விவசாயம், ரோடு சரியில்லை, இந்த மாதிரியான விஷயங்களை தான் வந்து விஜய் அவர்கள் வந்து குறிப்பிடுறாரு. விவசாயமா இருக்கட்டும், ரோடு சரியில்லை, மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இல்ல, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பொறுத்த வரைக்கும் ஒரு கமர்ஷியல் படத்துல என்னென்ன பிரச்சனைகளை வந்து முன் வைப்பாங்களோ அதே இதை தான் வந்து விஜய் அவர்கள் வந்து இந்த இடத்துல வந்து பேசுறாரு. இது வரைக்கும் விஜய் அவர்கள் பேசின கருத்துக்கள்ல விவசாய பிரச்சனைகள், மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் பத்தி பேசுறாரு, ரோட் பத்தி பேசுறாரு. இது எல்லாமே மக்கள் கிட்ட ஒரு கமர்ஷியல் படத்துல என்னென்ன பிரச்சனைகள்னு சொல்லி அரசியல் சார்ந்த படங்கள்னு சொல்லி இது வரைக்கும் வச்சிருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் வந்து விஜய் அவர்களுடைய கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டிருக்கோன்ற ஒரு கேள்வி வருது. நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் ஒரு முக்கியமான கருத்தை வந்து முன்வைக்கிறாரு. அதாவது மதசார்பின்மை இந்த மாவட்டத்துல இருக்கு, அது எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மக்களை வந்து பாராட்டி பேசுறாரு. சோ அப்ப அந்த மாவட்டத்துல மதசார்பின்மை இருக்கு, இவ்வளவு காலமாக இருந்துட்டு இருக்கு, மக்கள் மத்தியில அது இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் திராவிடமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அப்போ நீங்க அதை தான் சொல்ல வரீங்களா, இங்க இருந்து திராவிட கட்சிகள் தான் அதுக்கு காரணம்னு சொல்ல வரீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. சரி, இப்போ நீங்க அந்த இடத்துல மதசார்பின்மை இருக்குன்னு சொல்றதுனால மக்கள் எல்லார் மத்தியிலும் ஒற்றுமை மட்டும்தான் இருக்கு, வேற எந்த பிரச்சனையும் இல்லையா, ஏன் அதெல்லாம் அட்ரஸ் பண்ண மாட்டீங்க? RSS ஐடியாலஜிஸோ RSS பிளான்ஸையோ அவங்கள அதை ஒழிக்கிறதுக்கோ இல்ல அதை வந்து முறியடிக்கிறதுக்கோ உங்ககிட்ட என்ன பிளான்ஸ் இருக்கு, என்ன ஐடியாலஜி இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வருது. வெறும் சிஎம் ஆகிட்டா இப்ப என்ன முதலமைச்சர் ஆக்குங்க, நான் வந்து என்னால முடிஞ்சதை செய்யறேன், என்னென்ன வாக்குறுதிகள் நிறைவேற்ற முடியுமோ அதை செய்யறேன் அப்படின்னு திமுக அரசுக்கு எதிரான விஷயங்களை சொல்றாரு. திமுக அரசுக்கு ஊழல் செய்யறாங்க, இது எல்லாம் சரி, திமுக அரசினுடைய ஊழலை பற்றி சொல்றாரு, அதெல்லாம் அதுக்கான ஸ்ட்ரக்சர் உங்ககிட்ட இருக்கு. ஆனா நீங்க சிஎம் ஆகிட்டீங்க அப்படின்னா இந்த திமுக செய்யக்கூடிய ஊழலை நீங்க வந்து ஒழிச்சிருவீங்க. ஆனா ஐடியாலஜிக்கல் வைஸா RSS சொல்லக்கூடிய RSS ஊட்டக்கூடிய மதவெறியவோ இல்ல RSS செய்யக்கூடிய RSS பிளான்ஸை முறியடிக்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன மாதிரியான பிளான்ஸ் இருக்கு? இப்போ இந்த மாதிரி எந்த ஒரு பிளான்ஸும் இல்லாம வெறும் சிஎம் ஆகிட்டா இதை வந்து நம்ம சரி பண்ணிடலாமா, சிஎம் ஆகிட்டா இது எல்லாத்தையுமே வந்து ஒழிச்சிட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இதைத்தான் உங்களுடைய கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய அம்பேத்கர் அவர்கள் சொல்றாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. சோ இந்த மாதிரியான அடிப்படையான கேள்விகள் விஜய் அவர்களுடைய கருத்துக்கள் மூலமாக வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல இப்போ வந்து ஒரு தேர்தல் அரசியலை நோக்கி வந்துட்டு இருக்காரு. அதுல இதெல்லாம் வச்சா எப்படி வந்து வாக்கு திரட்ட முடியும், இதெல்லாம் வந்து தேவையில்லாதது, இதெல்லாம் வந்து வேற எப்பவாவது பேச வேண்டிய கருத்துக்கள், இதெல்லாம் வந்து மக்களை நோக்கி வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை, மக்களை நோக்கி இதெல்லாம் வந்து வைக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு, இதை வந்து வச்சா அவருக்கு எப்படி வாக்கு வரும் அப்படின்றதெல்லாம் வந்து கேள்வியா இருக்கும். அப்போ விஜய் அவர்கள் வாக்கு மட்டும்தான் முக்கியமா இல்ல மக்கள் நலன் முக்கியமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. வாக்குக்காக விஜயா, மக்கள் நலனுக்காக? அவர் சொல்ற மாதிரி என்னோட உயிரின் உயிரின் மேலான மக்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த உயிரின் உயிரின் மேலான மக்களுக்காக விஜய் அவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களுக்காக என்ன பிளான்ஸ் வச்சிருக்காங்கன்றத மக்கள் கிட்ட சொல்றதுல எந்த ஒரு தவறும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். சோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.